கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 24வது வசனம். அதில் முதல் வரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். எதனோட வெளிச்சத்தில் நடப்பாங்க? 23வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதன் விளக்கு. அப்போ ஆட்டுக்குட்டியானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து விளக்கு அப்படின்னா மிகப்பெரிய வெளிச்சமாக இருப்பாராம். தேவன் ஒளியாக இருக்கிறார், கடவுள் ஒளியாக இருக்கிறார், கடவுள் வெளிச்சமாக இருக்கிறார், கடவுள் பிரகாசிக்க செய்கிறவராக இருக்கிறார். இதெல்லாம் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பிரகாசமான அந்த விளக்கின் வெளிச்சத்தில் ஒரு கூட்ட ஜனங்கள் நடப்பாங்களாம். யார் அவங்கன்னா ரட்சிக்கப்படுகிறவங்க. இந்த ரட்சிப்புனா என்ன, ரட்சிக்கப்படுகிறதுனா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும் இல்லையா? இப்போ நமக்குள்ள ஒரு சில விஷயங்கள் தாறுமாறாக இருக்கிறதுனால தான் நாம் போக்காடுகளைப் போல தாறுமாறாக திரிகிறோம். ரட்சிப்பை ஒரு போதகரோ அல்லது ஒரு திருச்சபையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சபையோ தந்துவிட முடியாது. ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து யாரும் பெற்றுத்தரவும் முடியாது. அந்த ரட்சிப்பை யார் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து நம்முடைய பழைய பாவங்களை எல்லாம் நம்மிடத்திலிருந்து விலக்கி நம்மை முழுமையாய் ஆண்டவரோட சமூகத்தில் அர்ப்பணிக்கிற போது நமக்கு அந்த ரட்சிப்பு வரும். இந்த ரட்சிப்பை எப்படி நாம் அடையாளம் கண்டு கொள்ளுவது, அது வேணும் இல்லையா? இன்றைக்கி சில சபைகளெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டாச்சா, எத்தனை மணிக்கு ரட்சிக்கப்பட்டீங்க, எத்தனாம் தேதி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் சும்மா ஏதோ அவங்களுடைய, நாங்கள் கடவுளோட நெருங்கி இருக்கிறோம், கடவுளுக்கு எங்களுக்கு நெருங்கிய உறவு இருக்குது, அதனால் நாங்கள் கடவுளோட பிள்ளைகள், கடவுளுக்கு அடுத்தது நாங்கள் தான், அதனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா நம்மளை பார்த்து அவர்கள் கேட்கிற அந்த கேள்வி என்னமோ அவங்களை உயர்த்தி கொள்வதற்காக, பெருமைப்படுத்தி கொள்வதற்காக அவங்க பேசுவாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? ரட்சிப்பை நாம் எப்படி அடையாளம் கொண்டு கொள்வது? தீர்க்க தரிசனம் சொல்கிறதுனாலையோ அந்நிய பாஷை பேசுகிறதுனாலையோ நம்ம தொடர்ந்து அப்படி ஒரு சில அசுத்தமான காரியங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, இந்த அபிஷேகம் பண்ணால் தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரட்சிப்பு என்பதை நீங்கள் சாதாரணமாக உணர்ந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத சர்வ சாதாரணமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதெல்லாம் நாம் செய்து கொண்டிருந்த பாவம் நம்மை நெருங்குகிற போது நம்முடைய உள்ளம் அதை வெறுக்கிறதோ நம்ம ரட்சிக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். ஒருத்தன் தொடர்ந்து மதுபான பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அந்த மதுபானத்தை பழக்கத்தை விட்டுறணும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அதை விட்டுறான். மீண்டும் அந்த மதுபானம் அவனை தேடி வருகிறது, அந்த பாவம் அவனை தேடி வருகிறது. அப்போ இல்லை, இதை நான் வெறுத்துட்டேன், இனி இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இனி இந்த பழக்கத்தை நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு எப்பொழுது அதை விட்டு விலகி போகிறானோ அப்பொழுது ரட்சிக்கப்பட்டுட்டான்னு அர்த்தம். விபச்சாரக்காரன் அப்படித்தான், பேராசைக்காரன் அப்படித்தான். அப்போ உலகத்தில் எந்த ஒரு பாவத்தை நாம் செய்து கொண்டு இருந்தோமோ, இந்த உலகத்தில் எப்படி கடவுளுக்கு பிரியமில்லாதவர்களாய் நாம் நடந்து கொண்டு இருக்கிற போது எதையெல்லாம் நாம் செய்தோமோ அது எல்லாம் நம்முடைய இருதயம் வெறுக்குது. அது நம்மை தானாய் தேடி வருகிற போது நம்முடைய இருதயம் மீண்டும் அதன் மீது நாட்டம் கொள்ளாமல் அதை வெறுத்து இது தவறு என்பதை எப்பொழுதெல்லாம் நம்முடைய இருதயம் சுட்டி காட்டுகிறதோ, நம்முடைய ஞானம் அதை சுட்டி காட்டுகிறதோ, அப்பொழுது நம்ம ரட்சிக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். இதுக்கு நீங்கள் போய் உளரணும், கத்தணும், பிடிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்கிறார், உங்களுடைய பாவம் இருக்கு இல்லையா, இந்த பாவத்தை நீங்கள் அறிக்கை பண்ணுங்க, அதை நான் சுமந்துக்கிறேன், மறுபடியும் அதை செய்யாதிருங்கன்னு சொல்கிறார். அப்போ எப்பொழுதெல்லாம் நம்முடைய இருதயம் இப்படி இருக்கிறதோ, நம்முடைய இருதயம் பாவத்தை வெறுக்கிறதோ, அப்பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்போம். சரி, அப்படி ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு என்ன பிரயோஜனம், என்ன இருக்குது அப்படின்னா, அவர்கள் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்த விளக்கின் வெளிச்சத்திலே நடப்பார்கள். ஒரு வெளிச்சம் நம்மளை வழி நடத்திட்டு போகிறப்ப எந்த இருளும் நம்மை நெருங்காது, கால் தடுமாறாது, மனசு தடுமாறாது, குழியில் விழமாட்டோம், கற்கள் நம்மளை இடர செய்யாது. எல்லாத்துக்கும் நம்ம ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக போக முடியும். ஏன்னா நம்ம வெளிச்சத்தில் பயணிக்கிறோம். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்த வெளிச்சத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களாகிய நாம் பயணிக்கிற போது இந்த உலக பாவங்கள் எதுவும் நம்மை நெருங்காது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அசுத்தமான காரியங்களும் நம்மை நெருங்காது. அதை தான் இங்கே சொல்கிறார். 23வது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம் பாருங்க. நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. நம்முடைய பாவத்தை செய்யாமல் நாம் இந்த உலகத்தில் நாம் ஒழுக்கமாக வாழ துவங்கினா கடவுளே நமக்கு வெளிச்சமாக முன்னால் போகிறார். ஒரு பெரிய டார்ச் லைட்டு இருட்டுக்குள்ளே போகிறோம், அந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணோன்னு வச்சுங்களேன், வெளிச்சம் அடிக்குது. அப்போ நம்ம அந்த இருட்டில் பயணிக்கிறப்ப எந்த விதமான இடர்களும் இல்லாமல், பூச்சி புழுக்கள் வந்தால் கூட, குழி இருந்தால் கூட, முற்கள் இருந்தால் கூட, இதையெல்லாம் தாண்டி நம்மளால் பயணிக்க முடியும். ஏன்னா வெளிச்சம் நமக்கு முன்னால் இருக்குது. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தமான விளக்கு நமக்கு முன்னால் போகணுன்னா நம்ம ரட்சிக்கப்படணும். இந்த ரட்சிப்புனா என்னென்னா ஒரு சாதாரணமான விஷயம். எந்த தீய பழக்கம் நம்மை ஆட்கொண்டு இருந்ததோ அந்த தீய பழக்கத்தை நம்ம வெறுத்துறோம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறோம். மீண்டும் அந்த பழக்கம் நம்மை தேடி வருகிற போது வலிமா நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போமா, வாடா இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீங்கள் எங்களோட சேர்ந்து மதுபானம் அருந்தலாவா, விபச்சாரி கூப்பிடுவா, இன்றைக்கி ஒரு நாள் என்னோட விபச்சாரம் பண்ணு, இன்றைக்கி ஒரு நாள் இந்த தவறை பண்ணு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு லஞ்சம் வாங்கிக்க, அடுத்து பிடிங்க, நீங்கள் தயவு செஞ்சு வாங்கிக்கிங்க. இப்படி வலுக்கட்டாயமாக பாவம் நம்மை தேடுகிற போது வைராக்கியமாக அந்த பாவத்தை செய்யாமல் நாம் அதை வெறுத்து விட்டு கிறிஸ்துவின் பக்கம் நிற்கிற போது நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்பதை அடையாளம் கண்டு கொள்ளலாம். அன்பானவர்களே, நிச்சயமாக நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த விளக்கின் வெளிச்சத்தில் நாம் பயணிக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக இன்றைக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் ரட்சிக்கப்படுகிற ஜனங்களாக உம்மை நோக்கி பயணிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய வேத வார்த்தைகள், உம்முடைய வழிநடத்துதல், இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த விளக்கினுடைய வெளிச்சம் எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. இந்த உலக இருளிலே நாங்கள் இடறி விடாதபடிக்கு, இந்த உலக இருளிலே நாங்கள் குழியிலே, பாவ குழியிலே விழுந்து விடாதபடிக்கு, அதை வெறுத்து ஒதுக்கி தள்ளினவர்களாக தைரியமாக மன சமாதானத்தோடு அந்த வெளிச்சத்தில் நாங்கள் பயணிக்க நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அற்புதமான ஸ்தலத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நீர் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். உம்முடைய திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் எங்களை வழிநடத்தட்டும். அவருடைய போதனைகள் எங்களை வாழச் செய்யட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.